ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து நம்மளுடைய புது சேனல் ஊரை விட்டு ஊர் வந்தேன்னு சொல்லிட்டு டாபிக் வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து நம்ம சொந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்திருக்கேன் இப்போது. அதனால் அந்த நேரத்துக்கு தோணுச்சுங்க, நான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இன்றைக்கி வந்து புரட்டாசி முதல் வாரம். காலையில் எனக்கு டே வந்து 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. எப்பவும் போல் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு, நான் அந்த பழைய வீட்டில் நம்மளுடைய சொந்த வீட்டில் இருக்கும்போதெல்லாம் கோலம் வீடியோலாம் போட மாட்டேன். ஏன்னா அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளவும் கிளாரிட்டி இருக்காதுங்க. காலையில் டைமில் எல்லாம் ஆளுங்க போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது வந்து நம்ம ரெண்டட் ஹவுஸ் வந்திருக்கோம் இல்லைங்களா, இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதனால் சரி காலையில் கோலம் போடுறத எடுக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த வீட்டில் நம்ம சொந்த வீட்டில், அதாவது நம்ம ஊரில் இருக்கும்போது எப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா கோலம் போட்டுட்டு அப்புறமா அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடுவேன் நான். இதை வந்து போடுறதே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தினமுமே போட்டிருக்கேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். இன்றைக்கி வந்து புரட்டாசி முதல் வாரம், நாளைக்கு அமாவாசை வேறு இருக்குது. எங்களுக்கு வந்து அமாவாசை பழக்கம் இல்லை. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை மட்டும் சிம்பிளாக சனிக்கிழமை சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கோம். அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோவில் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் அந்த இது வந்து. அப்புறம் வந்து இந்த கோலம் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு வந்து அதிகமாக நான் வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது அரிசி மாவில் போட மாட்டேன், கல்லில் போடுவேனா. இப்போ வந்து புதுசாக அரிசி மாவில் போடுறது என்னமோ புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அப்போது வில்லேஜில் இருக்கும்போதெல்லாம் அரிசி மாவு தான் போடுவோம். அப்புறமா இங்கே டவுனுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஃபுல்லாகவே வந்து கல்லில் தான் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி பழக்கமாயிடுச்சு. இப்போ அது வந்து டச் விட்டு போன மாதிரி இருக்குது அரிசி மாவு பிடிக்கிறதுக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாம் எப்படி போடுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா சிம்பிளான ஒரு ரங்கோலி தான். ஏன்னா காலையில் பையனுக்கு வந்து லஞ்ச் கட்டுறதுக்கு டைம் ஆகிடுச்சிங்க. அதுக்காக அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து நல்லா இதுவாகலாம் நான் சாமி கும்பிடலைங்க, சிம்பிளாக தான் சாமி கும்பிட்ருக்கேன். ஸோ அதாவது நல்லா 4-5 வகையான பொரியல் பண்ணி தலையில் போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் நான் போடலை. அதை வந்து ஒரு சனிக்கிழமை மட்டும்தான் பண்ணுவோம். மூணாவது சனிக்கிழமை மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுவோம். மற்ற சனிக்கிழமெல்லாம் வந்து சிம்பிளாக தான். இன்னும் சொல்லப்போனால் வெறும் வெத்தலை பாக்கு பழம் வச்சு கூட பண்ணிவிடுவாங்க. ஆனால் மாவிளக்கு போடுறது இன்னும் நல்லதுன்னு சொல்லுவாங்க பெருமாளுக்கு. கிருத்திகைக்கும் அதே மாதிரி தான் முருகருக்கும் மாவிளக்கு போடுவாங்க. இன்றைக்கி வந்து பெருமாளுக்கும் மாவிளக்கு தாங்க. மாவிளக்கு போட்டு சாமி கும்பிட்டோம்னா அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாமரை போடலான்னு நினச்சேன், இன்றைக்கி தாமரை போட முடியல.
சின்ன ஒரு மொட்டாக தான் போட்டிருக்கேன். என் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கனாக்கா, நான் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த கோயிலுக்கு வந்த கோயிலோட பேர் நான் சொல்ல மாட்டேங்க, நீங்களே கண்டுபிடிங்க. நம்ம பெருமாள்னாலே மலையை சுற்றி தானே இருப்பார். அதே மாதிரி தான் இந்த பெருமாளும் வந்து இந்த ஊரும் வந்து மலைங்களுக்கு நடுவில் தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கோயிலுக்கு தான் நான் போயிருக்கேன். நான் போயிட்டு ஒரு 4-5 வருஷம் ஆகுது அந்த கோயிலுக்கு போயிட்டு. அதோடு பார்த்திங்கன்னா இப்போ தான் போயிருக்கேன் நான். இன்றைக்கி தான் போனேன். அது முன்னே வந்து ட்ரெயினில் போனோம். இப்போ தான் வந்து பைக்லேயே போயிருக்கேன் நான். என் ஹஸ்பண்டோட போனேன் நான். அவருடைய ஃபேஸ் அங்கங்கே காமிக்கிற மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் எந்த மட்டும் நான் என் ஃபேஸ் மட்டும் இன்னும் நான் காமிக்கலைங்க. ஃபேஸ் போடாமல் தான் போட்டிருக்கேன். அந்த கோயிலோட விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திருப்பதியில் பார்க்குறோம் இல்லைங்களா, அதே சேம் பெருமாள் தான். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி லட்டு கூட கொடுத்துருக்காங்கங்க, சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் தான் போகல அந்த லட்டு டைமிங்க்கு, முடிஞ்சதுக்கப்புறமா தான் நாங்கள் போனோம். அதனால் வாங்க முடியல. நெக்ஸ்ட் வீக்கு போகிறேன், வாங்கிட்டு உங்களுக்கு எல்லாேருக்கும் நான் வீடியோ போடுறேன். வேணுன்றவங்க சொல்லுங்கள், உங்களுக்கும் நான் அனுப்பி விடுறேன். இது வந்து பெருமாள்னாலே மலை, வெங்கடேச பெருமாள்னாலே மலைங்களுக்கு நடுவில் இருக்கிறது தானே. ஃபுல்லாக கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, குன்றுகளில் என்னமோ ஒரு பேர் வருமே, எனக்கு தெரியலைங்க கரெக்டாக அது. அந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து குன்றுகளுக்கு நடுவில் இருக்கிறவர் தான் அவர். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த ஊரும் வந்து நிறைய போகிற வழி எல்லாமே மலைங்களாக தான் இருக்குது. எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க, எத்தனை பேர் இந்த வழி பார்த்துருக்கீங்க, அந்த வழியில் போயிருக்கீங்க, அந்த பெருமாளை தரிசனம் பண்ணியிருக்கீங்கன்றது என்னோட பார்த்துருந்தீங்கனாக்கா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு போகிற பாக்கியம் வந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் கிடச்சிருக்கு. பைக்கில் தான் போயிருக்கேன். போனது வந்து சூப்பராக இருக்குங்க. பெருமாளை பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்தது. எனக்கு நல்ல தரிசனம் தான். திருப்பதியில் வந்து கூட்டம் ஜாஸ்தின்றதுனால அவ்வளோவா நம்மளால் பார்க்க முடியாது. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா இங்கேயும் இப்போ கூட்டம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. இருந்தாலும் கொஞ்ச நேரம் வந்து நின்று பார்க்குற மாதிரி தான் நல்லாயிருக்கு. பார்த்து முடிச்சுட்டு வர வழியில் ஒரு ஃபுல் மீல்ஸுங்க சாப்பாடு, ஒரு 4-5 வகையாக பொரியல், ஆமாம் 5 வகை பொரியல், சாம்பார், காரக்குழம்பு, தயிர், கீரையோடு சேர்ந்து ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டுட்டு திருப்தியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஏன்னா அங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்றதுலாம் எங்களுக்கு டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிடல. ஆனால் அங்கேயும் அன்னதானம் இருக்குங்க, திருப்பதியில் இருக்கிற மாதிரியே இருக்குது. அது எந்த கோயிலுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சாரி, இதுதான் அந்த கோயில். இது எந்த கோயிலுன்னு எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு.